அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொலி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, மகா சிவராத்திரி வருடத்துக்கு ஒரு முறை வரும் மகா சிவராத்திரி திருவிழா நான்கு மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது வருது. யாரெல்லாம் இந்த மகா சிவராத்திரியை கடைப்பிடிக்கலாம் அப்படிங்கிறத ஒரு ஆடியோ தொகுப்பாக கொடுக்கலான்னு இந்த ஆடியோ போட்டிருக்கேன். என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து வரை மட்டுமே தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மகா சிவராத்திரி ஒவ்வொரு இந்துவும் தவற விடாம கடைபிடிக்க வேண்டிய ஒரு அற்புதமான ஆன்மீக திருவிழா. ஒரு அன்பு குறிப்பு, தினமொரு மந்திரம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, அது போக பணாட்சியம் அப்படிங்கிற நூல், அது போக சிகப்பு ஜோதிடம் போன்ற நூல்களை வந்து எங்களது ஆன்மீக பணிக்கு நிதி திரட்டுவதற்காக வெளியிட்டிருக்கோம். அதை வாங்குவதன் மூலமாக உங்களது பங்கு பங்களிப்பையும் எதிர்பார்க்கிறோம். விவரம் தேவைன்னா வாட்ஸ்அப்லேயோ தொலைபேசியிலோ தொடர்பு கொள்ளுங்க. சரி, யாரெல்லாம் இந்த மகா சிவராத்திரியை கொண்டாடலாம்? அன்பு சொந்தங்களே, எத்துணை பரிகாரம் செய்தும் பிரச்சனை தீராம தடுமாறிட்டு இருக்கீங்களா? எத்தனையோ ஜோதிடத்தை போய், எத்தனையோ மந்திர விற்பனை போய் உங்க பிரச்சனை தீரலை, எத்தனையோ கோயிலுக்கு விளக்கு போட்டு உங்க பிரச்சனை தீரலை, எத்தனையோ வருடம் எத்தனையோ பரிகாரம் செய்து உங்க பிரச்சனை தீரல அப்படின்னு புலம்பிட்டு இருக்கீங்களா? இந்த மகா சிவராத்திரிக்கு நீங்க இந்த விரதத்தை கடைபிடிங்க, நிச்சயமா மாறும். குறிப்பா ஏதேனும் ஒரு குருவின் சாணத்திலிருந்து ஒரு தெய்வத்தின் உபாசனை எடுத்தீங்கன்னு சொன்னா நிச்சயமாக அடுத்த வருடம் சிவராத்திரிக்குள்ள மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பீங்க. அனுபவபூர்வமா சொல்றேன். அதே மாதிரி யாருக்கு திருமண தடை வந்துகிட்டே இருக்கோ, யாருக்கு திருமண தடை வந்துட்டு இருக்கோ அவங்க இந்த மகா சிவராத்திரி மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவராத்திரி விரதத்தை கடைபிடிக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். குழந்தை பாக்கியம் தள்ளி போயிட்டே இருக்கு, முப்பது நாள் நாற்பது நாள்ல கரு உட்கார மாட்டேங்குது, அபார்ஷன் ஆயிட்டே இருக்கு அல்லது தீட்டுப்பட்டுட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மகா சிவராத்திரி விரதத்தை கடைபிடிங்க, நல்லா இருப்பீங்க. குழந்தை செல்வம் பிறக்கிறதுக்கு ஈசனுடைய ஆசீர்வாதம் முழுமையா கிடைக்கும். அதை போல கடன் தொல்லை பண பிரச்சனை தீரவே மாட்டேங்குது சாமி, கடன் தொல்லை பண பிரச்சனை வந்து என்னால் மீளவே முடியல, எவ்வளவோ மாடு மாறி உழைத்தாலும் அந்த உழைப்புக்கு உண்டான ஊதியம் கிடைச்சாலும் பணத்தை என்னால் சேமிக்க முடியலன்னு யார் புலம்புறீங்களோ அவங்க இந்த மகா சிவராத்திரி விரதத்தை கடைபிடிக்குமாறு அன்போடு உரிமையோடு கேட்டுக்கிறேன். வட்டி கட்டியே ஓயல சாமி, பத்து வருஷமா பாஞ்சு வருஷமா நான் வட்டி தான் கட்டிட்டு இருக்கேன், என்னால் அசல் அடைக்கவே முடியல அப்படின்னு யாரெல்லாம் புலம்புறீங்களோ உங்களுக்கு தெய்வ உபாசனை இல்லை, தெய்வத்தோட பலம் இல்லை அப்படின்னு அர்த்தம். அதனால இந்த மகா சிவராத்திரியை தவறாம கடைபிடிங்க. இந்த மகா சிவராத்திரி எவ்வாறு கடைபிடிக்கிறதுன்னு நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பேசிட்டு வரேன். அந்த வீடியோட லிங்க்லாம் அதில் கொடுத்துருக்கேன், பாருங்க. குறிப்பா ஏதேனும் ஒரு குருவின் சாணத்திலிருந்து இந்த மகா சிவராத்திரி நீங்க தீட்சை வாங்கினீங்கன்னு சொன்னா நிச்சயமா மிகப்பெரிய மாற்றம் காத்திருக்க அன்பு சொந்தங்களே. எவ்வளவோ செலவு பண்ணி பார்த்துட்டீங்க, இந்த ஒரு விஷயத்தையும் கடைபிடிங்களேன். இந்த அன்பு சொந்தம் சொல்றதுனால இந்த மகா சிவராத்திரி கடைபிடிச்சு பாருங்க, நிச்சயமா மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். யாருடைய குடும்பத்துல கணவன் மனைவிகளை ஒற்றுமை இல்லாம கருத்து வேறுபாடோட தினமும் சண்டை சச்சரவு போயிட்டு இருக்கோ அவங்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து மகா சிவராத்திரி கடைபிடிங்க. இல்லையா யார் வாய்ப்பு கிடைக்குதோ அவங்கனாச்சும் மகா சிவராத்திரி விரதத்தை கடைப்பிடிங்க. நிச்சயமா நல்ல மாற்றம் அந்த சிவபெருமான் உங்களுக்கு தருவாரு. உங்க பிள்ளைங்க உங்க பேச்சு கேட்க மாட்டேங்குதா, ஒழுங்கா படிக்க மாட்டேங்குதா, தவறான நட்புல இருக்குதா, கெட்ட சவகாசம் இருக்கா, உங்கள் மனதுக்கு பிடிக்காத ஒரு மன தேவையை தே வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்துக்கிட்டாங்களா, இந்த மாதிரி எத்தனை பிரச்சனை இருந்தாலும் சரி இந்த மகா சிவராத்திரி விரதத்தை கடைபிடிங்க. நிச்சயமா ஈஸ்வருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் பிரச்சனைகள் காணல் நீரா போயிடும். அனுபவத்தை சொல்றேன், காணல் நீரா போயிடும். அன்பு சொந்தங்களே, யார் ஒருவர் ஞானத்தை தேடி அலைகின்றாரோ இந்த மகா சிவராத்திரியை விட்டு விடாதீங்க, தவற விடாதீங்க. ஞானத்தை தேடி ஆன்மீகத்தை தேடி யார் ஒருவர் அலைகிறாரோ, சிவத்தை தேடி யார் ஒருகின்றார் அலைகிறாரோ, சிவத்தின் உண்மை தன்மையை யார் உணர நினைக்கின்றார்களோ இந்த மகா சிவராத்திரியை தவற விடாதீங்க. அதே போல ஒரு குருவை தேடி அலைகின்றீர்களா, எனக்கு ஒரு குரு வேணும், அந்த குருவினுடைய ஆசீர்வாதம் வேணும், அந்த குருவினுடைய வழிகாட்டுதல் வேணும் அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கீங்களா, இந்த மகா சிவராத்திரி விரதத்தை கடைப்பிடிங்க. நிச்சயமா அந்த ஈசன் உங்களுக்கு ஒரு நல்ல குருவை காட்டுவார். மொத்தத்துல இந்த மகா சிவராத்திரி மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடும் ராத்திரியாக உங்களுக்கு இருக்கும். மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய ராத்திரி. மூன்று விதமாக மகா சிவராத்திரி கடைபிடிக்கலாம். ஒன்று, உங்க வீட்டில இருந்துட்டு நான்கு ஜாமம் விழித்திருந்து சிவ சிந்தனையோட சிவபாடல்களை பாடிட்டு இருக்கலாம். அல்லது ஏதேனும் ஆலயங்களுக்கு சென்று சிவராத்திரி கடைபிடிக்கலாம். ரொம்ப சக்தி வாய்ந்த முறை. ஏதேனும் ஒரு குருவின் சாநித்தியத்தில் இருந்து அந்த குருவின் கைகளால நீங்க ஏதேனும் ஒரு தெய்வத்துடைய சக்தியை தீட்சையாக பெறும் பொழுது, நான்கு ஜாமமும் அந்த குரு கூடவே இருந்து ஏதேனும் ஒரு தெய்வ சக்தியை தீட்சையாக பெறும் பொழுது, மேற் சொன்ன பிரச்சனைகள் இருக்கிறவங்க, மேற் சொன்ன தேடுதல் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த மகா சிவராத்திரி மிகப்பெரிய பதிலை தரும், மிகப்பெரிய மாற்றத்தை தரும். அன்பு சொந்தங்களே, இந்த விஷயத்தை கேட்டுட்டு இருக்க எல்லாரும் ஜாதி மத வேறுபாடு இன்றி அனைவரும் சரிங்க, எந்த மதத்தை சேர்ந்தாலும் சவால் விட்டு சொல்றேன், இந்த வருகின்ற மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவராத்திரியை நீங்க ஒரு குருவுடன் கழிச்சாலும் சரி, கோயில இருந்தாலும் சரி, அல்லது நீங்க உங்க வீட்டுல இருந்து மகா சிவராத்திரியை நீங்க கொண்டாடினாலும் சரி, நிச்சயமா அடுத்த சிவராத்திரிக்குள்ள மிகப்பெரிய மாற்றத்தை, மிகப்பெரிய முன்னேற்றத்தை, மிகப்பெரிய ஒரு தெளிவை நீங்கள் அடைவீர்கள். அனுபவத்தை சொல்றேன், அனுபவத்தை சொல்றேங்க, மிகப்பெரிய தெளிவு அடைவீர்கள். எனவே இந்த விஷயத்தை எல்லாருக்கும் சொல்லுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மனிதனாய் பிறந்த ஒவ்வொருவனும் இந்த மகா சிவராத்திரி திருவிழாவை நல்லா கொண்டாடி சீரும் சிறப்போட எந்த தொழில் பிரச்சனை இல்லாம, கடன் பிரச்சனை இல்லாம, குடும்ப பிரச்சனை இல்லாம அடுத்த சிவராத்திரிக்குள்ள மிகப்பெரிய முன்னேற்றம் அடையணும்னு உங்களோட சேர்ந்து நானும் அந்த சிவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
எங்களுடைய Anandha oli Foundation சார்பாக மிகப்பெரிய யாகத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பதினெட்டு மூலிகைகள் போட்டு யாகம் வளர்த்த போகிறோம். யாருக்கு எந்த தெய்வ சக்தி வேணுமோ அந்த தெய்வ சக்தியோட தீட்சை தர போகிறோம். இன்னும் பல விஷயங்கள் பிளாக் மெடிடேஷன்லேருந்து கருப்பு தியானத்துலேருந்து பல விஷயங்கள் சொல்லி தர போகிறோம். அந்த ஆடியோ இதோடைய இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். கலந்துக்க விருப்பப்படுறவங்க தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. பிப்ரவரி இருபது வரைக்கும் தான் டைம் இருக்குது. இந்த நல்ல விஷயத்தை கொஞ்சம் எல்லாருக்கும் சொல்லுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.